இந்த டிசம்பர் மாதத்தை அடுத்தடுத்து பண்டிகைகள் வருவதால் துபாயிலிருந்து வெளிநாடுகளுக்கு செல்லும் பயணிகளின் எண்ணிக்கை கடந்த ஆண்டை விட கணிசமாக அதிகரித்துள்ளதாகவும், இதனால் வாடிக்கையாளர்கள் தங்கள் பயணத்தை கவனமாக திட்டமிடுமாறு துபாயின் விமான நிறுவனம் பயணிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளது. மேலும் பயணிகள் புறப்படுவதற்கான பிஸியான நாட்களையும் விமான நிறுவனம் வெளியிட்டுள்ளது. எமிரேட்ஸ் வெளியிட்டுள்ள தகவலின்படி டிசம்பர் பனிரெண்டு முதல் டிசம்பர் பதினைந்து வரை, டிசம்பர் இருபது முதல் டிசம்பர் இருபத்தி இரண்டு வரை, டிசம்பர் இருபத்தி ஏழு முதல் இருபத்தி ஒன்பது வரையிலான நாட்களில் நாள் ஒன்றுக்கு எண்பத்தெட்டாயிரம் பயணிகளுக்கு மேல் புறப்படுவார்கள் என்றும், இந்த காலகட்டத்தில் விமான நிலையம் மிகவும் பரபரப்பாக இருக்கும் என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். ஆகவே துபாய் ஏர்போர்ட் வழியாக பயணிக்க திட்டமிட்டுள்ள பயணிகள் விமானம் புறப்படுவதற்கு மூன்று மணி நேரத்திற்கு முன்னதாகவே விமான நிலையத்திற்கு வருமாறும், செக் இன் மற்றும் பேக்கேஜ் டிராப் விருப்பங்களுக்கு அமீரகம் முழுவதும் உள்ள வசதிகளை பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளலாம் என எமிரேட்ஸ் விமான நிறுவனம் கூறியுள்ளது. எமிரேட்ஸ் கேரியருடன் பயணிக்கும் விருந்தினர்கள் இத்தகைய பண்டிகை மற்றும் விடுமுறை காலங்களில் விமான நிலையத்தில் நீண்ட வரிசையில் காத்திருப்பதை தவிர்க்க புறப்படும் நேரத்திற்கு நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு முன் ஆன்லைனில் அல்லது மொபைல் ஆப் மூலம் செக் இன் செய்து கொள்ளலாம் என பயணிகளை விமான நிறுவனம் அறிவுறுத்தியுள்ளது. மேலும் அவர்கள் பயணத்திற்கு முந்தைய இரவு விமான நிலையத்தில் லக்கேஜ்களை இலவசமாக டிராப் அப் செய்யலாம் என்றும், இந்த வசதியானது புறப்படுவதற்கு இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு முன் கிடைக்கும் என விமான நிறுவனம் கூறியுள்ளது. கூடுதலாக முதல் வகுப்பு வாடிக்கையாளர்கள் மற்றும் ஸ்கைவாட்ஸ் பிளாட்டினம் உறுப்பினர்களுக்கு காம்ப்ளிமெண்டரி செக் இன் வசதியாக ஹோம் செக் இன் வசதியை தேர்வு செய்யலாம். அது மட்டுமல்லாமல் அஜ்மானிலிருந்து புறப்படுபவர்கள் விமானம் புறப்படுவதற்கு நான்கு மணி நேரத்திற்கு முன்பு வரை அஜ்மான் சென்ட்ரல் பஸ் டெர்மினலிலிருந்து இருபத்தி நான்கு மணி நேரமும் சிட்டி செக் இன் வசதியை பயன்படுத்தலாம். இதற்கிடையில் அவர்களின் லக்கேஜ் தேவைகளை பூர்த்தி செய்கிறதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்வது மிகவும் அவசியமாகும். குறிப்பாக பண்டிகை காலத்தில் மாற்றுத்திறனாளிகள், மறைந்திருக்கும் குறைபாடு உள்ளவர்களுக்கு துபாய் சர்வதேச விமான நிலையத்திற்கான முன் திட்டமிடப்பட்ட வழிகாட்டி உட்பட பயிற்சி பெற்ற ஊழியர்களிடமிருந்து ஆதரவை பெறலாம் என துபாய் விமான நிலையம் பயணிகளுக்கு கூறியுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.